முன்னோர்களுக்காக செவ்வாய்க்கிழமை பரணி தீபம் ஏத்தனும் புதன்கிழமை சிவபெருமானுக்காக திருக்கார்த்திகை தீபம் ஏத்தனும் அதே மாதிரி வியாழக்கிழமை மகாவிஷ்ணுவுக்காக ஏற்றப்படக்கூடிய தீபம் தான் பாஞ்சராத்திர தீபம் மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி இந்த உலகத்தை காத்த விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு வைணவர்கள் கொண்டாடுறாங்க அந்த நாளை ஏற்றப்படக்கூடிய தீபத்திற்கு பெயர் தான் பாஞ்சராத்திர தீபம் பாஞ்சராத்திர தீபம் எப்படி ஏத்துறது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம் வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பெருமாள் படத்துக்கு துளசி மாலை பூக்களால அலங்காரம் பண்ணிருங்க பெருமாளுக்கு பிடித்த நைவேத்தியங்களான அக்கார வடிசல் சர்க்கரை பொங்கல் புளியோதரை தயிர் சதம் இதை ஏதாவது ஒன்றை நைவேத்தியமா படைச்சிடுங்க ஐந்து மண் அகல் விளக்குகளை ஒரு தாம்பாளத்துல எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும் இந்த ஐந்து விளக்குகளும் பூஜை அறையில மட்டும்தான் வைக்கணும் அப்புறம் நீங்க வழக்கமா ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்கு குத்து விளக்கு இதை பூஜை அறையில ஏத்தி வச்சிருங்க வீடு முழுவதும் கார்த்திகை தீபத்துக்கு எப்படி விளக்கேத்துவீங்களோ அதே மாதிரி பாஞ்சராத்திர தீபத்துக்கும் விளக்கேத்தனும் அதுக்கப்புறம் பெருமாளோட விஷ்ணு சகஸ்ரநாமம் பெருமாள் பாடல்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்களை பாடிட்டு பெருமாளுக்கு தீப ஆராதனை காட்டிட்டு பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க